ஏன் சிலரால் மட்டும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எப்போதுமே புன்னகையுடன் இருக்க முடிகிறது? அவர்களிடம் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. அதுதான் அவர்களின் மனநிலையும் நன்றியுணர்வும். வணக்கம், VetriVellam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நம் வாழ்க்கையின் போக்கையே மாற்றியமைக்கும் இரண்டு சக்தி வாய்ந்த கருவிகளைப் பற்றி பேசப்போகிறோம். நமது மனநிலையும் நன்றியுணர்வும். முதலாவது மனநிலை. மனநிலை என்றால் என்ன? நீங்கள் உலகை பார்க்கும் ஒரு கண்ணாடி இதுதான். இரண்டு வகையான மனநிலைகள் உள்ளன. நிலையான மனநிலை, அதாவது நான் இப்படித்தான், என்னை மாற்ற முடியாது என்று நினைப்பது. இரண்டாவது வளர்ச்சி மனநிலை, நான் எப்போதுமே கற்றுக்கொள்ளவும் முன்னேறவும் முடியும் என்று நம்புவது. நீங்கள் எந்த சவாலை எதிர்கொண்டாலும் நான் தோற்கவில்லை, ஆனால் கற்றுக்கொண்டேன் என்று சொல்வதுதான் வளர்ச்சி மனநிலை. இதுவே உங்கள் திறனை திறக்கும் முதல் சாவி. இரண்டாவது கருவி நன்றி உணர்வு. இது வெறுமனே நன்றி என்று சொல்வது அல்ல. அது ஒரு ஆழ்ந்த உணர்வு. நம்மிடம் இருக்கும் நல்ல விஷயங்களை, ஒரு நல்ல நண்பர், ஒரு சுவையான உணவு அல்லது இந்த சூரிய ஒளியை மனம்பூர்வமாக அங்கீகரிப்பது. நன்றி உணர்வை எப்படி பழகுவது? மிகவும் எளிய வழி நன்றி பட்டியல் எழுதுவது. தினமும் இரவு தூங்குவதற்கு முன் அன்றைய நாளில் உங்களுக்கு நடந்த 3 நல்ல விஷயங்களை எழுதுங்கள். அது பெரிய விஷயங்களாக இருக்க வேண்டியதில்லை. இந்த எளிய செயல் உங்கள் மூளையை நேர்மறையான விஷயங்களில் கவனம் செலுத்தப் பழகுகிறது. இது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். இந்த இரண்டும் எப்படி இணைந்து செயல்படுகின்றன? வளர்ச்சி மனநிலை நீங்கள் ஒரு சவாலை சந்திக்கும் போது கூட அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டதற்கு நன்றி சொல்ல உதவுகிறது. நேர்மறையான மனநிலையுடன் நீங்கள் இருக்கும்போது வாழ்க்கையில் நன்றி சொல்ல வேண்டிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாகத் தெரிகின்றன. எனவே உங்கள் மனநிலையை ஒரு தோட்டம் போல பராமரியுங்கள். அதில் வளர்ச்சியையும் நன்றியுணர்வையும் மட்டுமே பயிரிடுங்கள். உண்மையான செல்வம் என்பது வங்கிக் கணக்கில் இருக்கும் பணம் அல்ல. அது உங்கள் மனதில் இருக்கும் அமைதியும் உங்கள் உறவுகளில் உள்ள அரவணைப்பும் தான். சரி நண்பர்களே, இன்றே இந்த இரண்டு கருவிகளையும் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தத் தொடங்குங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்து என்ன? நீங்கள் நன்றி சொல்ல விரும்பும் ஒரு விஷயம் என்ன? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற மேலும் பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.